ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ எங்கே போகிறோன்னா, நாங்கள் வந்து பால் ஊற்ற போகிறோம். நானும் என்னோட பெரியம்மா வாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, வண்டியை திருப்பிட்டு இருக்கேன். திருப்பிட்டு போகலாம். பால் ஊற்ற போயிட்டு வரோம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பால் ஊற்ற போகிறோம். நானும் எங்கள் பெரியம்மாவும்.
ஏற மாட்டேங்குது. ம், அதுதான் அந்த சைடு தள்ளிக்கிட்டு வான்னல்ல.
அதே மாதிரி நான் வீடியோ எடுக்கலைங்க, கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் பெரியம்மா வீடியோ எடுத்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணு.
ஏன்னா வந்து என்னால் எடுக்க முடியல. அதே மாதிரி வண்டியில் உட்காந்துட்டு வந்தோம்னாலும் பெரியம்மா ஒத்த சைடாக உட்காந்துட்டு வருவாங்க.
ஆ,
அவங்களால வந்து பேலன்ஸ் பண்ணி பிடிச்சி வீடியோ எடுக்க முடியாது.
தட தடனது ஆயில எல்லாம் இதாவது மாத்தம்.
அதனால் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஓரளவுக்கு நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோங்க.
இல்ல, வண்டி ஒரு இதா இருக்குங்கிறேன். இதான் ஒரு மாதிரி தான் இருக்குது.
ஆ போகிறேன்.
ம், போ போ.
பேசிட்டே வாங்க தெரியுமா, அது அப்போ தான் அப்படியே போட முடியும். அங்கே
நீ பேசுனா நான் சீக்கிரம் வரல.
ஹாய் தாத்தா, போயிட்டு வரோம். பால் ஊற்றிட்டு வரோம். ஏன் ஹார்ன் அடிக்காதா?
ம்ஹும். அதை போட்டுட்டெல்லாம் ஏன் போட மாட்டேன். போடல போடல. ஒரு ரெண்டரை செலவாகுது வச்சு.
அம்மா அங்கே நாய் இருக்குல்ல. பெரியப்பா நீங்களா அந்த நாய் வருதுன்னு நினைச்சேன்.
வெயிலுக்கு வந்து
இந்த வண்டியை பாருங்க,
ஆ, நான் என்ன வேகமா வந்து தெரியுமா போல.
ஒரு கொடுத்தா முடியல, எனக்கு ஓட்ட முடியல.
திடு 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 திடுங்குது. இது வந்து நான் மொத மொத ஓட்டுன மாதிரி இருக்கு.
ஆமா, எனக்கு இப்ப அப்படி இருக்கு.
பெரிய வீடு பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா, எங்க பெருமாள்ல வந்து மொத்தம் வந்து ஒரு ஆறு வீடு இருக்கும்.
இல்ல, ஒரு குட்டிச்சவரு
ஒரு ஆறு வீடு இருக்கும். அந்த ஆறு வீட்டுல இந்த வீடு தான் ரொம்ப பெருசா இருக்கும்.
இது பழைய ஸ்கூலு.
இது வாங்க வேணுமா? இது பக்கத்துல ஒரு புளிய மரம் இருக்கும், அது காஞ்சிருச்சு. வெட்டிட்டாங்களா? காஞ்சி போச்சு. தாத்தா விடுங்க.
வச்சு போட்டா
ஆ, நவாப்பழ மரம் இப்ப காய் இருக்குமா?
நல்லா உளுந்து போயிடுச்சு. பிகே வலசு வந்துருச்சு.
பிகே வலசு, பிகே வலசு வந்து இப்ப தாண்டி போறேங்க பால் ஊத்த.
ஆ,
இதெல்லாம் இப்படி ஆயிடுச்சு.
அதான் நறுசனி இருக்கிறாங்க, தண்ணி வந்துருமல்ல.
ஆ, அதை காட்டுங்க.
அடுத்த மாசம் வந்தா வேணா தண்ணி நிற்கும்.
பால் சொசைட்டு எதில் ஊற்றுவீங்க?
ம்.
இது பழசு, இது வந்து பழசு, இது வந்து புதுசு.
போயிட்டு வந்தாச்சுங்க பால் ஊற்றிட்டு. என்னடா கையில் கட்டுறேன்னு பார்க்குறீங்களா?
எங்கள் வீடியோ
அந்த கையில் வச்சுருக்கிறது வந்து என்னென்னா, அந்த போர் தண்ணிக்குள்ளே இருக்க அந்த உப்புங்க.
in my phone. அண்ணா இங்கே பாருங்க.
அந்த உப்பு இருக்கனால வந்து போர் தண்ணியில் வந்து தண்ணியே வர மாட்டேங்குது. அதனால என்ன பண்ணோம், அங்கே பெருமாக்காட்டில் வேலை செய்கிற ஆளுங்களாம் வந்து இழுத்து கொடுத்தாங்க.
நான் இப்படி இதுக்குள்ள ஓடுறேனே.
கஷ்டப்பட்டு இழுத்தாங்க, இழுக்கவே முடியல அவங்கனால. ஸோ அதனால் எல்லா பைப்பும் இழுத்து கொடுத்துட்டு மறுபடியும் வந்து என்ன பண்ணாங்கன்னா,
என்னங்க ஒண்ணுமே தெரியல, ரொம்ப தூரம்.
தண்ணி வருதா தெரியுது இங்க செல்லுல வாரடி, அங்க பாக்குற.
எல்லாத்தையும் இழுத்து கொடுத்துட்டாங்க. நைட்டு வந்து அந்த எங்கள் பெரியம்மா வந்து அந்த பைப்புக்குள்ளே இருக்க உப்பெல்லாம் வந்து அந்த கொத்து இருக்கும் பாருங்கள், அந்த கொத்தில் அந்த குச்சி கொடுத்துருப்பாங்களே, அதை வச்சு தட்டி எல்லாம் வெளியே எடுத்துட்டோம்.
நான் தண்ணியே தெரியலவா, எங்கெங்க தெரியுது தெரியுது தண்ணி நல்லா. என்ன பண்றாங்க அதை எடுங்கம்மா, அதை சொல்லலாம் யூடியூப்ல.
அந்த டியூப்பை வந்து உள்ளே இறக்கிட்டோங்க.
ஒரு டூப்ளிகேட் பண்ண வேண்டாம், ஓசை நேரம் வந்து
அவ்வளோதான். அதுவே எவ்வளோ கஷ்டம் ஆயிடுச்சுங்க. உள்ளே போக போக டியூப் போக போக வெயிட்டு ரொம்ப வெயிட்டு, இழுத்து பிடிக்கவே முடியல எங்களால், அவ்வளோ வெயிட்டுங்க.
வேலை செய்யணும்.
அப்புறம் வந்து அந்த ஹேமரோ ஏதோ சொல்லுவாங்களே, அதை வச்சு அதை நிறுத்தி எல்லாத்தையும் போய் கட்டிட்டு ரெண்டு பேர் பிடிச்சிருக்கணும், ஏன்னா இல்லைன்னா உள்ளே போயிடும்.
நம்ம போன் லைட் போட்டுட்டு இருந்தா தெரியாது.
அதனால் பிடிச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டோங்க.
கொடுங்க, அஞ்சு லட்சம் கொடுக்காட்டி போதும்.
ஆயிரம் வெறும்
நான் போன
அப்புறம் முடிச்சுட்டு நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள்.
ஆயிரம்.
அதே மாதிரி எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போனாலும் வாங்கிடுவேன். நான் போய் செய்யற பக்கமெல்லாம் இது பண்ணேன்.
அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
எனக்கு போன் என்ன பண்றதுன்னு தெரியாது. ஓசை வச்சிருக்கிறேன் நானு. வேண்டாம், அது இருந்துட்டு போதும் அப்படியே.
நான் கொடுங்க,
வேண்டாம்.
தரமாட்டீங்க?
ம்
தருவீங்களா மாட்டீங்களா?
ம்.